சிறப்பு பேச்சாளராக மதிப்பிற்குரிய கவி கந்தசாமி ஐயா அவர்கள் ராகுவை பற்றிய விஷயங்கள், ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், ராகு பகவானால் விளையக்கூடிய நன்மை தீமைகள் இவற்றை பற்றிய விஷயங்களை எல்லாம் இன்று விரிவாக எடுத்துரைக்க உள்ளார்கள். ஐயா அவர்களை ராகு பகவான் தரும் பலன்கள் சூட்சமங்கள் என்ற தலைப்பில் உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாங்க.
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். சரஸ்வதி நமசுத்தியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தூர் பௌதமே ச. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மா மலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அன்பார்ந்த ஜோதிட அன்பர்களே, ராகுனுடைய நிலையை பற்றி யாம் சொல்லுகின்றோம். முற்பிறவியில் நாகத்தை அடித்து கொன்றதால் ஒருவருடைய ஜாதகத்தில் 1, 7 என்கின்ற இடத்திலே ராகு பகவான் அமர்கிறார். களவி நேரத்திலே நாகத்தை கொன்றதால் ஜாதகத்தில் லக்னத்தில் 2, 8ஆம் இடம் என இடங்களிலே அமர்கிறார். நாகம் இரை தேடுகின்ற பொழுது அதை கொன்ற காரணத்தினால் லக்னத்திலிருந்து 4, 10ஆம் பாவகம் என அமைகிறது. நாகம் குட்டிகளோடு விளையாடுகின்ற பொழுது அதை கொன்ற பாவத்தால் லக்னத்திலிருந்து 5, 10ஆம் இடம் என அமர்கிறது. 9இல் நாகம் அமர்வது முன்னோர்கள் செய்த தவறினால் அமைகிறது. 12இல் நாகம் அமர்வது கார்கோட தோஷம் ஏற்படுத்துகிறது. இப்படி சர்ப்பங்களை அழிப்பதனால் காலசர்ப்ப தோஷம் ஏற்படுகிறது. குரு லக்னத்திற்கு பாதகாதிபதியாகி 6, 8, 12இல் நின்று 1, 4, 7, 10இல் ராகு நிற்க மகா பத்மநாக தோஷம் ஏற்படுகிறது. ராகு என்றால் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. சுவாமி தேசிகனுடைய ஒரு சிறு கதை, ஒரு 3 நிமிடம் அவ்வளோதான். சுவாமி தேசிகன் பெருமாள் மீது, பகவான் மீது மிக அளப்பெரிய பக்தி கொண்டவர். எங்கு சென்றாலும் அவரை பற்றி சிறப்பாக பேசி கொண்டிருப்பார். அவருடைய புகழ் அப்பொழுது அந்த பகுதியில் அனைவருக்கும் பரவி கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் ஒரு இடத்திலே அவர் பகவானை பற்றி பேசி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பாம்பாட்டி வருகிறான். அந்த பாம்பாட்டி சுவாமி தேசிகனை பார்த்து, பகவான் காப்பாற்றுவார்கிறீர்களே, இந்த கொடிய விஷமுள்ள நாகம், இந்த நாகத்தை உங்கள் மேல் ஏவி விடுகிறேன், நீங்கள் முடிஞ்சால் தப்பித்துக் கொள்ளுங்கள், பார்க்கலாம் என்று சொல்லி அவரிடம் பந்தயம் சபதம் போடுகிறார். அப்பொழுது சுவாமி தேசிகன் பதட்டப்படாமல் சரி என்று அவர் பெருமாளை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறார். பாம்பாட்டியோ தன் பாம்பு புட்டியிலே இருந்த அந்த கொடிய நாகத்தை அவரை சோக்கி போகச் சொல்லுகிறான். அந்த நாகம் முன்னேறி கொண்டு வருகின்றது. இவர் பெருமாளை உச்சரித்து மந்திரத்தால் அந்த கோடுகளை எல்லாம் போடுகிறார். அந்த கோடுகளெல்லாம் தாண்டி அந்த பாம்பு அவரை கொற்றுவதற்கு வருகிறது. அப்பொழுது அவர் பெருமாளை பார்த்து மிகவும் பக்தி சிரத்தையோடு பாடிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது எங்கோ இருந்து வந்த ஒரு பருந்து, மிகப்பெரிய ராட்சத பருந்து அந்த பாம்பை கவ்விக்கொண்டு செல்கிறது. இதை பார்த்து பாம்பாட்டி மிகவும் அலறடித்து கொண்டு சுவாமி தேசிகனுடைய காலிலே விழுகிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த பாம்பை வைத்துத்தான் நான் பிழைப்பை ஜீவனம் செய்து கொண்டிருந்தேன். இந்த பாம்பை கழுகு கொத்தி கொண்டு போய்விட்டது. எனக்கு மீண்டும் இந்த பாம்பு இருந்தால்தான் என் ஜீவனத்தை நடத்த முடியும் என்று அழுகிறார். சுவாமி தேசிகன் மீண்டும் பகவானை நினைத்து கருடனை நினைத்து பாடுகிறார். அந்த எந்த பாம்பை கொண்டு சென்றதோ கருடன், அதே பாம்பு அந்த பாம்பை கொண்டு வந்து சுவாமி தேசிகன் முன்னால் போடுகிறது. பாம்பாட்டி தேசிகரை வணங்கிவிட்டு அந்த பாம்பை எடுத்துக்கொண்டு சென்றதாக ஒரு வழக்கு. அந்த சுவாமி தேசிகன் பாடிய அந்த கருடன் மீது பாடிய பாட்டு தான் கருடாஷ்டகம். கடுமையான நாகதோஷங்களுக்கு ஒரே பரிகாரம் கருடாஷ்டகத்தை சேவிப்பது தான். மேச லக்கணத்திற்கு 1, 5, 7 நாகம் நிற்க நாகதோஷம். செவ்வாய் கேது நிற்க பிள்ளைகளால் நன்மை இல்லை. 5இல் நாகம் ராகு காலத்தில் பால் பாம்பு புற்றுக்கு பால் ஊற்ற வேண்டும். நாக அஷ்டதோத்திரம் சொல்ல வேண்டும். துர்க்கைக்கு குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். 18 நாட்கள் இவ்வாறு செய்தால் நாகதோஷம் நிவர்த்தியாகும். லக்னத்திற்கு 7இல் மேச லக்னத்திற்கு 7இல் ராகு நினைத்தபடி வாழ்க்கை அமையாது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு துர்க்கையை நவகிரகங்களையும் 7 முறை சுற்றி வர இந்த ராகு தோஷம் நிவர்த்தியாகும். ரிஷப லக்கணம் 5, 7, 10 நாகதோஷம். 5இல் உத்தியோகத்தால் நிமித்தத்தால் சொத்து குடும்பங்களை விட்டுவிட்டு பிரசவ வேதனை இருக்கின்ற மனைவி விட்டுவிட்டு அவர் வெளியில் செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். உடல் ஊனமுள்ள குழந்தை பிறக்கும். புதன்கிழமை அம்பாளுக்கு விளக்கு ஏற்ற வேண்டும். அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். அம்பாளுக்கு தினசரி இந்த குங்கும அர்ச்சனை செய்கின்ற பொழுது ரிஷப லக்கணத்திற்கு 5, 7, 10 இருக்கின்ற நாகதோஷத்தின் கடுமை குறையும்.
ஏழில் நாகதோஷம் குடும்பத்தில் மனக்கசப்பு பிரிவினை ஏற்படுத்தும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலையிலும் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். ஏழில் 7 சுமங்கலி பெண்களுக்கு சிவப்பாடை தானம் செய்ய வேண்டும். திருநாகேஸ்வரம் சென்று வருவது நல்லது. 10இல் நாகம் ரிஷபலக்கணத்திற்கு 10இல் நாகம் வெறுக்கப்படும் தொழில் ரகசிய தொழில் அமையும். நாகபஞ்சமி என்று விரதமிருந்து 8 சிவாலயங்களுக்கு சென்று அம்பாளுக்கு விளக்கேற்ற வேண்டும். மிதுன லக்கணம். லக்கணத்திலிருந்து 2, 5, 7, 12 நாகம் நிற்க பலமுள்ள கிரகம் சேர்ந்தாலும் சாதாரண பலனைத்தான் தரும். 2இல் நாகம் பல்வேறு தீர்க்க முடியாத பிரச்சனை, சொத்து இழப்பு, சண்டைகள், வம்பு வழக்குகள் உண்டாகும். பரிகாரம் 8 பஞ்சமி தேதியின் போது விரதமிருந்து நாகதேவதையை 27 முறை வலம் வந்து வணங்க சுப்பிரமணியர் கோயிலில் கந்தசஷ்டி கவசம் 8 முறை பாராயணம் செய்தால் இதற்கு நிவர்த்தி செய்யப்படும். 5இல் நாகம் குடும்பத்துடன் தொடர்பில்லாத நிலை ஏற்படும். தூக்கமின்மை, குழந்தைகளால் நிம்மதியின்மை ஏற்படும். வெள்ளிக்கிழமை பாம்புக்கு பால் ஊற்ற வேண்டும். வெள்ளி நாகத்தை செய்து 41 நாள் பூஜித்து திருநாகேஸ்வரம் உண்டியலில் சேர்க்க வேண்டும். லக்னத்திற்கு 12இல் நாகம் தொழில் நஷ்டம். இவர் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அப்படி போட்டால் கோர்ட்டு வம்பு வழக்கு வரும். திங்கட்கிழமை தோறும் திங்கள் வியாழன் நாகலிங்க பூவால் அதாவது வெள்ளியால் செய்த நாகத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பௌர்ணமி நாளில் விரதம் இருப்பது சிறப்பு. கடகலக்கணம் 2, 5, 7, 8 நாகம் தனித்த அசுபர் சேர குழப்பம், சொத்துக்கள் தகராறு ஏற்படும். 2இல் நாகம் அதிகார பலத்துடன் செய்தொழில் நிம்மதியின்மை. தினமும் ராகு கேது அஷ்டோத்திரம் சொல்வது சிறப்பு. 5ஆம் இடத்திலாகும் கடகலக்கணத்திற்கு 5ஆம் இடத்திலாகும் எல்லா கவலைகளும் புத்திரர்களால் வரும். விஷ்ணு சகஸ்ரநாமம், கந்தசஷ்டி கவசம், நாகதேவதையை 3 முறை வலம் வர வேண்டும். அடுத்து 7இல் நாகம் 3 தலைமுறையாக தொடர்கிறது. இந்த நாகம் எந்த லக்கணத்திற்கு? கடக லக்கணத்திற்கு 7இல் நாகம் இருந்தால் 3 தலைமுறைகளாக இந்த நாகதோஷம் தொடர்கிறது. காதல் தோல்வி, துர்மரணம், சிலருக்கு வலுக்கட்டாயமாக இரண்டாவது மனைவி அமையும். நாகதேவதையை பிரதிஷ்டை செய்து லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். வெள்ளருக்கு மாலையை விநாயகருக்கு போட வேண்டும். 8ஆம் இடத்தில் நாகம் இருந்தால் விஜ சந்துக்களால் பயம், நிம்மதியின்மை இருக்கும். சனிக்கிழமை பெருமாளை நினைத்து பாராயணம் செய்ய வேண்டும். 8 கன்னி பெண்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். ராமேஸ்வரம் சென்று கடலில் நீராடுவது சிறப்பு. சிம்ம லக்கணம். 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம் நாகதோஷம். சூரியனோடு ராகு கேது சேர்வது நல்லதல்ல. சிம்ம லக்கணத்துக்கு 2இல் நாகம். குடும்பத்துக்காக நிறைய தியாகங்கள் செய்வார். பெண்களால் கசப்பான சம்பவங்கள் அரங்கேறும். தேவையற்ற நட்பால் அவமானம் நேரும். புதன் சனி சேர்க்கை, ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவ வழிபாடு அவசியம். பச்சை கோமேதகம், வைடூரியம் பதித்த கல் அணிவது நல்லது. சிம்ம லக்கணத்திற்கு 5இல் நாகம். வாழ்ந்த குடும்பம் வீழ்ந்துவிடும். இது சிம்ம லக்கணத்திற்கு 5இல் இந்த ராகு இருக்கின்ற பொழுது 2-3 கிரகங்கள் மல்லசமுத்திரத்திலேயே அந்த குடும்பங்களுடைய ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுது மிகவும் செல்வாக்காக இருந்த குடும்பம், அவர்களுடைய வாரிசுகள், வம்சாவளி ஆண் வாரிசுகள், அதாவது மற்றொரு பெண்களோடு தொடர்பு ஏற்பட்டு அந்த குடும்பம் மிகவும் கீழ்த்தரமான ஒரு நிலைக்கு சென்றது. இந்த சிம்ம லக்கணத்திற்கு 5இன் ராகு. புத்திரர்களால் கஷ்டம், அவமானம், வாழ்நாள் முழுவதும் துயரம். வியாழந்தோறும் கருட பஞ்சமி. குழந்தைகள் பால் காவடி எடுப்பது மிக மிக சிறப்பு. 7இல் நாகம், கலஸ்தர தோஷம் நிச்சயம் உண்டு. 2 திருமணம் கட்டாயம் நடைபெறும். பெண்களாக இருந்தால் இரண்டாம் தரமாக வாழ்க்கைப்பட நேரிடும். கஷ்டங்களை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மன நிம்மதி இருக்காது. லலிதா சகஸ்ரநாமம், நவ கிரக மங்களாஷ்டகம், கருட தாண்டகம் படிப்பது சிறப்பு. துலா லக்னம். 7, 8, 11 நாகதோஷம். பெண்களுக்கு டென்ஷன். 5இல் பூர்வ புண்ணியம் தோஷம். கும்பராகு கும்பகேது யோகம். 7இல் நாகம். அதாவது துலா லக்னத்திற்கு நான் சொல்வது 7, 8, 11 நாகதோஷம், டென்ஷன் இருக்கும். 5ஆம் இடத்தில் துலாவுக்கு 5ஆம் இடம் கும்பராசி. ஆனால் அங்கே பூர்வ புண்ணிய தோஷம், கும்பராகு கும்பகேது கெடுதல் செய்யாது. 7இல் நாகம், கட்டாய கல்யாணம் நடக்கும். ஒற்றுமையின்மை, குழந்தையின்மை நேரும். ஞாயிறு தோறும் நவகிரகத்துக்கும் அம்பாள் சன்னதியில் நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய் ராகு காலத்தில் ராகு நேரத்தில் 5:45 5:55க்குள்ள விளக்கு ஏற்ற விநாயகருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யலாம். 8ஆம் இடத்தில் நாகம், வெளியூர் சென்று பிழைக்க நேரும். தாயிடம் மன வேற்றுமை, நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் அமையும் இருக்கும். குழந்தையின்மை, பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும். தினமும் அம்பாளுக்கு 8 முக விளக்கேற்றி குலதெய்வத்திற்கு அபிஷேகம், கணபதி ஹோமம் செய்ய நன்று. 11இல் நாகம், லாபஸ்தானம் பலவீனமாகும். இதில் எந்த கிரகங்கள் எந்த பார்வை இருந்தாலும் ராகு இந்த துலா லக்னத்தில் இருக்கின்ற பொழுது, 11இல் இருக்கின்ற பொழுது அது சரிவர செயல்படாது என்பது ஜோதிட கருத்து. வெளியூர் செய்திகள் நல்லபடியாக வராது. நோய் நொடியில் பொருள் இழப்பு ஏற்படும்.
திருப்பதிக்கு அங்க பிரதட்சணம், கந்தசஷ்டி கவசம், 12 சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்துடன் மஞ்சள் சரடு வழங்குவது சிறப்பு. விருச்சிக லக்கணம் 5, 7, 9, 10 நாகம் நிற்க தோஷம். 2, 5 நாகம் நிற்பது கெடுதலில்லை. நிம்மதியின்மை, சொத்து பிரச்சனை இருக்கும். 1, 7 நாகம் திருமணத்திற்கு திருப்தி இருக்காது. நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். ஸ்ரீரங்கம் சென்று இரவு தங்கி சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம், சமயபுரம் மாரியம்மனை வணங்க சர்ப்பதோஷம் நீங்கும். வெள்ளிக்கிழமை விநாயகருக்கு சிதற தேங்காய் உடைத்து 7 முறை விநாயகரை சுற்றி வர நன்மை பயக்கும். 9 நாகம் நல்ல வாய்ப்புகள் நழுவும். பெற்றோரிடம் முரண்பாடு, பிற்காலத்தில் எவரின் ஒத்துழைப்பும் இல்லாமல் போகும். கோடகநல்லூர் பெருமாளுக்கு அமிர்தகலசம், மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம், திருக்கடவூர் அபிராமி அம்மனை குடும்பத்துடன் சேவிப்பது சிறப்பு. 10 நாடகம், செய்தொழில் சங்கடம், அரசு வேலையுடன் பணிபுரிவதால் தொல்லை, சொத்து சண்டை, கோர்ட்டு வழக்கு இருக்கும். திருப்பதியில் அங்க பிரதட்சணம், பழனிமுருகன் கோவிலில் இரவு தங்கல், ராக்கால சந்தனம் சிறப்பு. பழனிமுருகன் கோயிலிலே இருக்கின்ற இராக்கால சந்தனம் இந்த விருச்சிக இலக்கணத்திலே 10 நாகம் இருக்கின்ற பொழுது முருகப்பெருமானுடைய ராக்கால சந்தனத்தை வாங்கி அதை நாம் இட்டுக்கொள்வதாலோ அது சாப்பிட்டாலோ நமக்கு அந்த தோசை நிவர்த்தி ஏற்படும். 10 சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுப்பது சிறப்பு. தனுசு லக்கணம் 5, 7, 8 நாகம் 3 பரம்பரையாக சர்ப்பதோஷம் இருக்கிறது என்று பொருள். தனுசு லக்கணத்திற்கு 5ஆம் இடத்திலேயோ 7ஆம் இடத்திலேயோ 8ஆம் இடத்திலேயோ நாகம் இருந்தால் 3 பரம்பரையாக இந்த சர்ப்பதோஷம் இருப்பதாக கருத்து. 1ஆம் இடம் 7ஆம் இடம் புத்திரர் உபத்திரவம், புதன்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விநாயகருக்கு விளக்கேற்ற வேண்டும். லலிதா சகஸ்ரநாமம், ராகு கேது அஷ்டோத்தர மந்திரம் மாலையில் சொல்ல வேண்டும். அசுவினி திருவாதிரை மகம் சுவாதி மூலம் சதயம் நாளில் விளக்கேற்றலாம். 2ஆம் இடத்திலும், அதாவது தனுசுக்கு 2ஆம் இடத்திலும் 8லும் நாகம் எந்தவித நன்மையும் இல்லை. காதல் தோல்வி, கோர்ட், போலீஸ் ஸ்டேஷன் என பண கஷ்டம் வரும். திருப்பதி பாத யாத்திரை சிறப்பு. பாதாள விநாயகரை வணங்க வேண்டும். 5ஆம் இடத்திலேயும் 11ஆம் இடத்திலேயும் தாமதமான புத்திரப்பேறு, எதிர்காலத்தை நிர்ணயம் செய்வது சிரமம், சுகமில்லாத வாழ்க்கையாக இருக்கும். 5 ஞாயிற்றுக்கிழமை 5 விநாயகர் கோயிலுக்கும் 5 அம்மன் கோயில்களுக்கும் விளக்கேற்றுவது சிறப்பு. ஜென்ம நட்சத்திர நாளில் செய்வது மிக மிக சிறப்பு. அடுத்து மகர லக்கணம் 4, 5, 7, 8 நாகம் நிற்க தோஷம். பெற்றோரிடம் கருத்து வேறுபாடு, பிறருக்கு உதவு போய் அது இவருக்கு எதிராகவே அந்த செயல் முடியும். 4ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் நாகம் அன்பை குறைக்கும். சொந்த வீடு இருந்தும் அனுபவிக்க முடியாது.
அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை 27 எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றுவது சிறப்பு. 1ஆம் இடம் 7ஆம் இடம் நாகம். தொழில் நிமித்தம் பிரிவு, வயிற்று வலி, தீராத வியாதி. பௌர்ணமி என்று 8 குழந்தைகள், 8 சுமங்கலி பெண்களுக்கு பால் பாயாசம், விநாயகருக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம், அம்மனுக்கு வேப்பிள்ளை பாவாடை சுற்றுவது சிறப்பு. 2 8 நாகம், அதாவது மகர லக்கணத்திற்கு 2 8 நாகம், அதிக மனப்பழு, முழங்காலுக்கு கீழ் விபத்து, ஆயுள் பயம், கருத்து வேறுபாடு, மனக்குழப்பம் இருக்கும். 31 நாட்கள் கருடத்தாண்டகமும் வெள்ளி நாகத்துக்கு சந்தன அபிஷேகமும் 25 விளக்கேற்றி 3 முறை வலம் வர வேண்டும். அடுத்து கும்ப லக்னம். 3 5 6 7 நாகம் நிற்க தோஷம். கும்ப லக்னத்துக்கு 3 நாகம், சகோதரர்களுக்கான அதிகமாக உழைப்பவராக இருப்பார். ஜாதி விட்டு ஜாதி திருமணத்தால் அவமானம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிரிகள் நிறைய பேர் இருப்பார்கள், நிறைய கடன்களும் இருக்கும். ஞாயிறு தோறும் ஆதித்ய கிருதயம், அம்பாளுக்கு சந்தன அபிஷேகம். 9 விளக்குகள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்பாளுக்கு ஏற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல நிவர்த்தி. 5ஆம் இடத்தில், அதாவது கும்பலக்கணத்திற்கு 5 ராகு, குழந்தை பேருக்கு அரும்பாடுபட வேண்டும். உறவினர்கள் பிரிவு, புது முயற்சி தடங்கல்கள். புதன்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாமம், துளசி தீர்த்தம், தாயாருக்கு சந்தன காப்பு சிறப்பு. 9 அம்மன் கோவிலில் வழிபாடுகள் சிறப்பு. 6 நாகம், அதிகம் படித்திருந்தாலும் புத்திசாலிகள், நண்பர்கள் இல்லை. இவரது பேச்சை இவருக்கு எதிராக இருக்கும். குழந்தைகளால் சங்கடம் ஏற்படும். சத்திய நாராயணா பூஜை சிறப்பு வழிபாடு. வெள்ளருக்கு மாலை விநாயகருக்கு போட வேண்டும். 7 நாகம், தந்தையாலும் மனைவியாலும் பிரச்சனை, விருப்பமின்றி அமையும். மனைவி புத்திரர் சிறப்பில்லை. பணச்செலவு நாளுக்கு நாள் அதிகரிக்கும். விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைப்பது சிறப்பு. லலிதா சகஸ்ரநாமம் சொல்வது சிறப்பு. அடுத்து மீன ராசி. 1 2 5 7 8 நாகம் நிற்பது பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை. மீன லக்கணத்திற்கு 2 நாகம், பெண்கள் முன்பின் தெரியாத பிள்ளைகளால் பிரச்சனை. செவ்வாய் தோஷம், ராகு காலத்தில் ஆதித்ய ஹிருதயம், நவகிரக மங்களாஷ்டகம், மிருத்யுஞ்ச ஹோமம் செய்வது சிறப்பு. 5 நாகம், சிலருக்கு நெஞ்சில் ஆப்ரேஷன் இருக்கும். படிப்பில் மார்க் வராது, நன்றாக படிக்க முடியாது. நாக பிரதிஷ்டை செய்ய வேண்டும். 7 நாகம், திருமணத்தின் முன் ஏமாற்றமே விஞ்சும். அமைதியின்மை, நிம்மதியின்மை, குடும்பத்தோடு ஒத்துப்போகாத நிலை இருக்கும். கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பது சிறப்பு. எதுவுமே செய்ய முடியாது, எந்த கோயிலுக்கும் போக முடியாது என்று சொல்பவர்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை வீட்டிலிருந்தே படிக்க வேண்டும். கணபதி ஹோமம் செய்ய வேண்டும்.
நாகர்களை சுபர் சேர பார்க்க பரிகாரம் ஆகும். அன்பார்ந்த நண்பர்களே, மகாவிஷ்ணு ஒரு சிறு கதை. மகாவிஷ்ணு வைகுண்டத்திலே இருந்தார். மகாலட்சுமியோடு மிகவும் புன்சிரிப்போடு ஆனந்தமயமாக இருந்தார். நாரதர் அருகே இருக்கிறார். சதா சர்வகாலமும் நாராயணா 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 என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அவருடைய வாக்கும் நெஞ்சிலேயும் நாடி நரம்புகளிலேயும் நாராயணா என்கின்ற நாமத்தை சொல்வதே அனுதினமும் எப்பொழுதும் அவருடைய வேலையாக இருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது விஷ்ணு தூதர்கள் ஒரு விவசாயியை கொண்டு வந்து வைகுண்டத்திற்கு கொண்டு வந்தார்கள். மகாவிஷ்ணு பார்க்கிறார். என்ன என்கிறார். பிரபு, தங்களுடைய திருநாமத்தை அவர் உயிர் விடுவதற்கு முன்பு ஒரே ஒரு முறை நாராயணா என்று சொன்னார், அதனால் நாங்கள் வைகுண்டத்திற்கு கொண்டு வந்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். நாரதருக்கு ஒரே அதிர்ச்சி. இந்த விவசாயிக்கு ஒரே ஒரு நாள் சாகும் தருணத்தில் நாராயணா என்று சொன்னாருக்கு வைகுண்ட பதவி. நாம் சதா சர்வகாலமும் நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லுகின்றோமே, ஒரு பிரயோஜனம் இல்லையே என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். யார்? நாரதர். மகாவிஷ்ணு எல்லாம் அறிந்தவர் அல்லவா? நாரதரை பார்க்கிறார். நாரதா, பூலோகத்தில் இருக்கின்ற கங்கையை அந்த நீரை அருந்த வேண்டும் போல் இருக்கிறது, எனக்கு தாகம் மிகவும் அதிகமாக இருக்கிறது, சற்று ஒரு சொம்பு தண்ணீரை கொண்டு வருகிறாயா, பூலோக கங்கையில் இருந்து கொண்டு வா என்கிறார். பிரபு, இது என்ன? யா கன நேரத்தில் கொண்டு வந்து விடுகிறேன் என நாரதர் பூலோகத்திற்கு வருகிறார். கங்கை நதி கரை ஓரமாக நடக்கிறார். மிக மிக அழகிய பெண்ணை சிருஷ்டிக்கிறார். யார்? மகாவிஷ்ணு. நாரதர் எதிரே அந்த பெண் வருகிறாள். அப்படியே மயங்கி விடுகிறார் நாரதர். முக்காலமும் அறிந்த ஞானி, மூலகத்திலேயும் துறவி என்றவர் பெயர் பெற்றவர், பிரம்மச்சாரி. இருந்தாலும் அந்த பெண்ணை பார்த்ததும் இவர் மயங்கி விடுகிறார். சரி, வந்த காரியத்தை மறந்து விடுகிறார். அந்த பெண்ணோடு சல்லாபம் செய்து கொண்டு குடும்பத்தை நடத்துகிறார். ஏராளமான குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார். ஏனென்றால் பிரம்மரிஷி அல்லவா, அவர் நினைத்த நேரத்திலே ஒரு புத்திரர் பிறப்பார்கள், ஜனிப்பார்கள். இப்படி அவர் அந்த பெண்ணோடு சல்லாபம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கங்கை கரையை அதிர்கிறதாம். அந்த அளவிற்கு குழந்தையை இருபக்கமும் அடைத்துக் கொண்டிருக்கிறதாம் கங்கை நீரையே. கங்கை நீர் செல்ல முடியவில்லை. பார்க்கிறார் நாரதர், அந்த பெண்ணை விடுவதாகவே இல்லை. மகாவிஷ்ணு பார்க்கிறார், இது என்ன நமது பக்தன் இப்படி மயங்கி போய்விட்டானே என்று அவர் வருத்தப்படுகிறார். கங்கையை பார்க்கிறார். சரி, அந்த அம்மா கொஞ்சம் லேசாக அசைக்குது என்ன அந்த பிள்ளைகளை, அவருடைய சம்சாரத்தையும் அசைக்கிறது. அப்பொழுது அந்த பெண்கள் அந்த குழந்தைகள் நதி அடித்து கொண்டு போக முடியவில்லை. சரி, கொஞ்சம் பலமாக செல் அப்படிங்கிறார். சரி, கங்கை மிக வேகமாக செல்கிறது. அப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளாக நாரதனிடமிருந்து பிரிகின்றன. ஒவ்வொரு பிள்ளை எட்டி எட்டி பிடிக்கிறார். நவ்வாழை வேற கடை, அடுத்து 4 இஞ்சி, அடுத்து 1 முழம், அப்படி 2 அடி, 5 அடி, 10 அடி, இப்படி நகர்ந்து நகர்ந்து போகிறது. இப்படி எல்லா குழந்தைகளையுமே கங்கை நீர் கொண்டு செல்கிறது.
அதன் பின்பு சம்சாரி தான், அவளையும் கங்கை நீர் அடிக்கிறது. எட்டி எட்டி போய் ஓடிப்போய் ஓடிப்போய் பிடிக்கிறார். இருந்தாலும் முடியவில்லை. அதுவும் ஒரு முழம் ரெண்டு முழம் இப்படி தள்ளிக்கொண்டே போகிறது. நாரதருக்கு பைத்தியமே பிடித்து விடும் போல் இருக்கிறது. அந்த பெண்ணையும் அடித்து கொண்டு போய்விட்டது கங்கை. இப்பொழுது நாரதர் ஓ என்று அழுகின்றார். கதறி கதறி அழுகின்றார். சொல்ல முடியாத துயரத்தை அழுகின்றார். என்ன சொல்வது, யாரிடம் போய் பகிர்ந்து கொள்வது தன்னுடைய துக்கத்தை அழுகிறார். அப்பொழுதுதான் மகாவிஷ்ணு பார்க்கிறார். நாரதா, என் தாகத்திற்கு இன்னுமா தண்ணீர் கொண்டு வருகிறாய் என்று கேட்கிறார். இதோ பிரபு, இப்பொழுதே கொண்டு வந்து விட்டேன் என்று நீரை மொண்டு கொண்டு வைகுண்டத்திற்கு போகிறார். நாரதா, இப்பொழுதாவது புரிகிறதா? வாழ்நாளில் ஒரு முறை விஷ்ணுவை பெயரை சொன்னாலோ நாராயணன் பெயரை சொன்னாலோ அவர்களுக்கு வைகுண்ட பதவி ஏன் கொடுத்தேன் என்று இப்பொழுது உணர்ந்தாயா என்று கேட்கிறார். பிரபு, நான் தவறு செய்து விட்டேன். சதா சர்வகாலமும் நாராயணா நாராயணா என்று சொன்ன எனக்கே இந்த நிலை என்றால் பூலோகத்திலே இருக்கின்ற மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், எப்படி பகவான் நாமத்தை சொல்வதற்கு அவருக்கு நேரம் வரும், மனம் வரும் என்று இப்பொழுது உணர்ந்து கொண்டேன் என்று நாரதர் சொன்னதாக ஒரு கதை. கம்பராமாயணத்திலே துமி என்கின்ற வார்த்தை வரும். கம்பருக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் பகை. ஒட்டக்கூத்தர் அரசவை குருநாதர், தலைவர், தலைமை கழக புலவர், தலைமை புலவர் சோழ நாட்டிலே. அந்த மூன்று மன்னர்களையும் எடுத்து வளர்த்தவரும் அவர்தான். ஆகவே அந்த கம்பராமாயணத்தை வால்மீகி ராமாயணத்தில் இருந்து மொழிபெயர்க்கிறார். அதில் துமி என்கின்ற வார்த்தை பல இடங்களிலே கம்பர் பயன்படுத்துகிறார். அந்த துமி என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று கம்பருக்கும் தெரியாது. அரசவையிலே கம்பராமாயணத்தை பற்றி சொல்லுகிறார். ஒட்டக்கூத்தர் கேட்கிறார், இந்த துமி என்கின்ற வார்த்தை தமிழ் மொழியிலே, தமிழிலே பேச்சு வழக்கிலும் இல்லை, சொல் வழக்கிலும் இல்லை, செய்யுளிலும் இல்லை, பொருளிலும் இல்லை, எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்று கேட்கிறார். கம்பருக்கு தெரியவில்லை, எழுதிவிட்டார். சரி, என்ன செய்வது? அவர் எனக்கு தெரியவில்லை, சரஸ்வதி தேவியார் தான் சொன்னார், நான் எழுதிவிட்டேன் என்று கடைசியாக அவர் சொல்லுகிறார். அதெல்லாம் முடியாது, பொய் பேசுகிறாய் என்கிறார். இல்லை, இது பேச்சு வழக்கிலே இருக்கிறது என்று கம்பர் சொல்லுகிறார். இல்லை, பேச்சு வழக்கிலே இல்லை என்று ஒட்டக்கூத்தர் சொல்லுகிறார். சரி, நாம் இருவரும் நகர்வலம் வருவோம். இந்த துமி என்கின்ற வார்த்தை நம்முடைய சோழ நாட்டிலே பேச்சு வழக்கிலே இருக்கிறதா என்று பார்ப்போம் என்று சொல்கிறார். சரி என்று ஒட்டக்கூத்தர் ஒப்புக்கொள்கிறார்கள். இருவரும் மாறு வேடத்தில் நகர்வலம் வருகிறார்கள். அப்படி நகர்வலம் வருகின்ற பொழுது ஒட்டக்கூத்தர் தினசரி அரண்மனைக்கு வருகின்ற, தன்னுடைய பல்லக்கிலே அரண்மனைக்கு வருகின்ற அந்த வழியாகத்தான் வருவார், அந்த வழியாகத்தான் போவார். வருகிறார்கள் அந்த இடத்திற்கு அரசரும் ஒட்டக்கூத்தரும்.
ஒரு சிறு குடிசை. அந்த குடிசையிலே இருந்து ஒரு பெண், ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையை பார்த்து அந்த அம்மா, கண்ணு அந்த துணியை அங்கே எடுத்து வை, கண்ணு அந்த துணியை இங்கே எடுத்து வா, இல்லை இங்கே கொண்டு வா என்னிடத்திலே என்று சொல்லுகிறதாம். ஒட்டக்கூத்தருக்கு வியப்பு. நாம் அன்றாடம் அரசவைக்கு செல்லுகின்ற பொழுது இந்த சாலை இல்லையே, இந்த கூரையும் இல்லையே, எப்படி இங்கே ஒரு பெண்ணும் ஒரு அம்மாவும் இருக்கிறார்கள் புரியவில்லை. சோழர் பார்க்கிறார், ஒட்டக்கூத்தரை பார்க்கிறார். பேச்சு வழக்கில் இந்த சொல் இருக்கிறது என்கிறார். ஒட்டக்கூத்தர் தலையை சொரிந்து கொண்டே தர்ம சங்கடமாக இருக்கிறது. சரி, வேறொரு இடத்திற்கு செல்கிறார்கள். அங்கேயும் ஒரு குடிசை, அதே போல் ஒரு பெண், ஒரு குழந்தை. கண்ணே அந்த துணியை எடுத்து வா, இங்கே அதை நகர்த்தி வை, சரி இங்கேயே கொண்டு வா என்று சொல்கிறது. முன்னர் சாலையிலே கேட்ட அதே குரல் அங்கேயும் இருக்கிறது. ஒட்டக்கூத்தருக்கு ஒரே வியப்பு, ஒன்றும் புரியவில்லை. அவர் அரசவைக்கு செல்கின்ற பொழுது அந்த வழியிலே தான் அந்த சாலை, குடிசை சாலை அமைந்திருக்கிறது. சரி, இருவரும் அரண்மனைக்கு செல்கிறார்கள். மறுநாள் காலை ஒட்டக்கூத்தர் வைகரையிலே எழுந்து குளித்துவிட்டு கூத்தனூர் சரஸ்வதி தேவியிடம் மண்டியிட்டு கதறி எழுகிறார். என்னுடைய தமிழ் புலமை இப்படி வீணாக போய்விட்டது. சொல் வழக்கிலே இருக்கின்ற ஒரு சொல் துமி என்கின்ற அந்த இரண்டு எழுத்து எனக்கு தெரியாமல் போய்விட்டது, தாயே எனக்கு என்ன சோதனை என்று கூத்தனூர் சரஸ்வதி தேவியிடம் அவர் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்கிறார். அப்பொழுது அந்த அம்மா சொல்லுகிறது, ஒட்டக்கூத்தா, நீயும் எனக்கு மகன், கம்பனும் எனக்கு மகனே, ஆகவே நான் தான் துமி என்கின்ற வார்த்தையை எழுதி சொன்னேன் என்று சொல்லிவிடுகிறார். அதன் பின்பு அவர் அரசவைக்கு சென்று துமி என்கின்ற வார்த்தையை சேர்த்து கொள்ளலாம் என்று சோழமனிடம் சொன்னதாக வரலாறு. சரி, இந்த வடமொழியிலே இருந்த கம்பராமாயணத்தை தமிழிலே மொழிபெயர்த்தாகிவிட்டது. இதை எங்கேயாவது அரங்கேற்றம் செய்ய வேண்டும். சரி, அரங்கேற்றம் செய்வது என்று சொன்னால் 3000 அந்தணர்கள், சிதம்பரத்திலே இருக்கின்ற 3000 அந்தணர்கள் கைச்சாத்திட்டு கொடுத்தால்தான் அந்த ஸ்ரீரங்கத்திலே கம்பராமாயணத்தை அரங்கேற்ற முடியும். வழி இல்லை. வந்து சிவபெருமானிடம், தில்லை நடராஜனிடம் முறையிடுகிறார். சரி, நாளை காலை உனக்கு 3000 பேரும் கையெழுத்திடுவார்கள் சிவபெருமான், தில்லை நடராஜ பெருமான் சொல்லுகிறார். தெரியவில்லை. இவர் அமர்ந்திருக்கிறார். காலையிலே அந்த 3000 மந்திரர்களுக்கு வீட்டிலே இருக்கின்ற ஒரு சிறுவனை நல்ல பாம்பு தீண்டிவிட்டது. அந்த 3000 மந்தர்களும் அந்த வீட்டிற்கு வருகிறார்கள். மரணமடைந்த சிறுவனுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். கம்பனுடைய அந்த பாடல்களை பார்த்துவிட்டு ஒப்புதல் வழங்குகிறார்கள். ஒப்புகைச்சீட்டு கொடுக்கிறார்கள். அந்த ஒப்புகைச்சீட்டு குடித்த முடிந்த பின்பு அந்த பாம்பு கடித்த பையன் எழுந்து விடுகிறான். 3000 மந்தர்களும் ஒரே இடத்தில் கூடுவதில்லை. அவ்வளோ பெரிய சிறப்பு. அதன் பின்பு அது ஸ்ரீரங்கத்திலே அந்த கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்கிறார்கள். அந்த ஸ்ரீரங்கத்திலே கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற வைணவாச்சாரியர்கள் ஒவ்வொன்றுக்கும் பொருள் கேட்கிறார்கள், சொல்கிறார்கள். சரி, இந்த பாடல் எப்படி சரியானது, சரியான அமைத்திருக்கிறாயா என்பதற்கு யாராவது ஒரு சாட்சி வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்குத்தான் ஸ்ரீரங்கத்திலே அழகிய மேட்டு சிங்கர் என்கின்ற ஒரு சாமி இருக்கிறது. அவர் கம்பர் ஒரு பாடல் பாடி முடித்ததும் அந்த அழகிய மேட்டு சிங்கர் தலையாட்டுவாராம், சரி என்பாராம். இப்படி கம்பராமாயணத்தின் 12,000 பாடுகளுக்கும் அழகிய மேட்டு சிங்கர் ஒப்புதல் தந்ததனால்தான் அது அரங்கேற்றம் செய்யப்பட்டதாக கம்பராமாயணத்திலே இருந்து வருகின்ற ஒரு கருத்து. இத்தோடு இதாவது ஞான சிந்தாமணி ஜோதிட கோவை ஜோதிட மகரிஷி ஞான சிந்தாமணியின் நூலிலே இருந்த கருத்து தான் இந்த ராகு பற்றி நான் சொன்னதெல்லாம் என்பதை உங்கள் முன்னே தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த நமது பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும் ஈசன் ஜோதிட அறக்கட்டளைக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.